குழந்தைங்கள கூட்டிகிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிட்டு பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்டேட் ஃப்ரீ எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலான்னு கூட்டிகிட்டு போயிடலாம். மாலினி போகலாமா? ஷாப்பிங் போகலாமா? மாலினி
மல்லி.
அவளுக்கு தெரியுது ஏதோ கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு. போகலாமா சொல்லுங்களா? ஆமாம், தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்துடலான்னு. முக்கியமாக பிள்ளைங்க ஸ்டேட் ஃப்ரீ இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏய், நீ என்ன மாலினி கூட உட்கார போறியா? ஆ, என்ன சோப்புடா யூஸ் பண்ணுறீங்க? ஹமாமா? தங்கம் நீ சின்ன பொண்ணு, நீயும் ஹமாம் தானா? அந்த இது வருமே, ஒரு பேக்காகவே வருமே பாருங்கள், அதை எடுங்க. ஆ ஆ அந்த பேக்கே எடுத்துரும். சோப்பு டப்பா இருக்காம்மா? அம்மா சோப்பு டப்பாவும் வேணும். ம். போதுமாடா? ம், 12 ஹவர்ஸ் வருமா? வர்ஷினியும் வைஷாலினியும் இப்போ ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு இருக்காங்க. பேக் கிழிஞ்சிருச்சான். பிடிச்சதை எடுத்துக்கோங்கம்மா. ஜிப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிடுங்க பிரதர். ஓ பாப்பா ஜாமின்ட்ரி கேட்ட எடுத்து கொடு. எடுத்துட்டிங்களா? இது ஜாம் இதுவா கேட்டம்மா? பிடிச்சிருக்கா தங்கம் உனக்கு? அது பிடிச்சிருக்கா? சரி அந்த ஓகே, அது போட்டு போகிற சைஸ் வேணால் வாங்கிக்கலாம். ஓகே, இங்கே எல்லாமே ஷாப்பிங் பண்ணி முடிச்சாச்சு. பிள்ளைங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கியாச்சு. எல்லாம் வாங்கிட்டாடா அம்மா? ஓகேவா? ஹாப்பி? மாலினி இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் வெளியில் இந்த இடத்துலையே உட்காந்துருக்குறா. எல்லா திங்ஸுமே வாங்கி கொடுத்தாச்சு. ஹாப்பியா சார்?
ரொம்ப ஹாப்பி. பிள்ளைங்க பிள்ளைங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
சரி ஓகே. இப்போ பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா இதுவுமே வாங்கிட்டோம். அதை கொடுத்துட்டு நாங்களும் டக்குன்னு கிளம்புறோம். வச்சுட்டு வாத்தாங்க, நான் பால் பவுடர் வச்சுட்டா அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து வீடு பார்த்ததுமே டக்குன்னு வந்து எல்லாம் மாற்றி கொடுத்துட்டு போயிடலான்னு.
ஒரு 20,000 நம்ம கொடுத்துட்டு போகிறோம். கையில் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு போகிறோம். வீடு பார்த்து அதுக்கெலாம் அந்த செலவுக்காக கொடுத்துட்டு போகிறோம். வாங்க சார். வீடு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். மீதி ஜாமான்கள்லாம் நான் வாங்கி கொடுக்கறதுக்காக நான் வந்துடுறேன். சரிங்களா? ஒரி பண்ண வேண்டாம். சரி, அப்புறம் அங்கே கிளம்பட்டுமா? ஹாப்பியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்குடி அம்மா thanks. நான் வருவேன், ரொம்ப சீக்கிரமாக வருவேன். லீவு டைமில் அத்தை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் உங்களெல்லாம். வைக்கணும், அப்பாவை பார்த்துக்கோங்க, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபோன் வந்துருச்சுல்ல. ஃபோன் பண்ணுங்கள் சார். பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. வீடு பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் இம்மீடியட்டாக வந்துடுறோம். ம், கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்களா? ஓகே. போட்டு போதும்டா, அவள் கை ஒடிஞ்சிட போகுது. பாய் சொல்லிட்டு வந்துரு. ம், பாய்.
பாய்.
அனுப்பிச்சி விட்றேன் நான். சரி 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 சரி. பாய் சொல்லுங்களா. ம், ஏய் பாய் சொல்லிருங்கடா.
பாய் பாய் அக்கா, பாய் அக்கா, பாய்.
சரி, பாய்டா.
Thank you.
Bye.